சிவன் பக்தனுக்கு சிவன் சொல்லும் ஞானம் இதுதான். என்னை தேடாதே, உன்னுள் உன்னை உணரு. சிவ ஞானத்தின் ஆழம். நான் கைலாசத்தில் மட்டும் இல்லை, உன் மூச்சில், மௌனத்தில், நேர்மையில் இருக்கிறேன். பூஜை செய்கிற கையிலும் நான் இருக்கிறேன். துன்பத்தை தாங்குகிற பொறுமையிலும் நான் இருக்கிறேன். பக்தனுக்கு சிவன் சொல்லும் ரகசியம். ஆசையை அடக்கச் சொல்லவில்லை, ஆசைக்கு அடிமை ஆகாதே என்றேன். உலகத்தை விட்டு ஓடச் சொல்லவில்லை, உலகத்திலேயே ஒட்டாமல் வாழ சொல்லினேன். உண்மை ஞானம். கோபம் வந்தால் நான் தூரம் போவேன். அகந்தை வந்தால் நான் மறைவேன். கருணை வந்தால் நான் வெளிப்படுவேன். சிவபக்தனுக்கு கடைசி உபதேசம். நீ சுமக்கும் துன்பம் உன் சாபம் அல்ல, அது உன்னை விழிப்பூட்ட வந்த பாடம். அதனால்தான் சிவன் வாக்கால் அல்ல, அனுபவத்தால் ஞானம் தருவான்.